தூத்துக்குடி மாநகர தந்தை என்று அழைக்கப்படும் ராவ் பகதூர் குரூஸ் பர்னாந்தின் 95வது நினைவு தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடியில் உள்ள அவரது நினைவிடத்தில் பாண்டியாபதி தேர்மாறன் மீட்பு குழு, முத்துக்குளித்துறை பரதர் நலச்சங்கம், குருஸ் பர்னாந்திஸ் மக்கள் மன்றம் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை. தூத்துக்குடி மாநகர தந்தை என்று அழைக்கப்படுவரும் தூத்துக்குடி மாநகரத்திற்கு குடிநீர் கொண்டு வந்த கோமானும் 5 முறை தூத்துக்குடி நகராட்சி தலைவராக இருந்து பெருமை சேர்த்த ராவ் பகதூர் குரூஸ் பர்னாந்தின் 95வது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடியில் அவரது நினைவிடத்தில் இன்று பாண்டியாபதி தேர்மாறன் மீட்பு குழு மற்றும் முத்துக்குளித்துறை பரதர் நலச்சங்கம், ராவ் பகதூர் குரூஸ் பர்னாந்திஸ் மக்கள் மன்றம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பாண்டியாபதி தேர்மாறன் மீட்பு குழு சார்பில் அந்தோணிசாமி, இன்னாசி, ஆரோக்கியசாமி, ஜான்சன், ரவி, சைமஸ், பாரத், ஜெகன், ஜான் பெர்னாண்டோ, பிரேம், முத்துக்குளித்துறை பரத நலச்சங்க கனகராஜ், ஜான்சன், பியோ, ராஜ், இபி ராஜா, குருஸ் பர்னாந்திஸ் மக்கள் மன்ற ரூஸ்வெல்ட், இக்னேசியஸ், முன்னாள் மேயர் சேவியர் ஆகியோர் பங்கேற்று மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
அங்கிட்டான் திரும்பி போடுங்க சார்.
போடுங்க.
நீங்க எந்த இன்னும் கொஞ்சம் அள்ளிட்டு வாங்க, போங்க.
இங்கிட்டு வாங்க. ஐயோ, போங்க.
இங்க வாங்க. ஆமா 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 ஆமா. ஆ, போட்டு போட்டு போங்க, கரெக்டாக இருக்கும்.
நான் போட்டேன், நான் போட்டேன்.
எல்லாரும் வந்து அப்போ சுற்றி நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துருவோம் முன்னாடி.
ஆ.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.